நரகம் மற்றும் சொர்க்கம். ஒரு மூதாட்டியின் பயணம். ஒரு வயதான பெண்மணி இறந்து விட்டாள். யமதர்மராஜா அவளை அழைத்துச் செல்ல வந்தார். அந்த பெண் யமதர்மராஜாவை பார்த்து, நீங்கள் என்னை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வீர்களா அல்லது நரகத்திற்கா என்று கேட்டாள். அதற்கு யமதர்மராஜா, இரண்டு இடத்திற்கும் இல்லை. நீ இந்த ஜென்மத்தில் பல நல்ல காரியங்களை செய்திருக்கிறாய். அதனால் நான் உன்னை நேரடியாக இறைவனின் இருப்பிடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றார். வயதான பெண்மணி மகிழ்ச்சியடைந்து, நன்றி, ஆனால் எனக்கு ஒரு வேண்டுகோள். நான் இங்கு பூமியில் சொர்க்கம் மற்றும் நரகம் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் ஒரு முறை இரண்டு இடங்களையும் பார்க்க விரும்புகிறேன் என்றாள். யமதர்மராஜா, உன் செயல்கள் நல்லவை. அதனால் நான் உன் இந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன். வா, நாம் சொர்க்கம் மற்றும் நரகம் வழியாக இறைவனின் இருப்பிடத்திற்கு செல்வோம் என்றார். நரகத்தின் வாசலை நோக்கி இருவரும் கிளம்பினார்கள். முதலில் மக்கள் சத்தமாக அழும் சத்தம் கேட்டது. அங்கு நரகத்தில் எல்லோரும் மெலிந்தவர்களாகவும் நோயற்றவர்களாகவும் காணப்பட்டனர். அந்த பெண் ஒருவரிடம், இங்கு நீங்கள் அனைவரும் ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு அந்த மனிதன், இறந்த பிறகு இங்கு வந்ததிலிருந்து ஒரு நாள் கூட நாங்கள் உணவு உண்ணவில்லை. பசியால் எங்கள் ஆன்மாக்கள் துடித்து கொண்டிருக்கின்றன. வேறு எப்படி எங்கள் நிலை இருக்கும் என்றான். வயதான பெண்மணி அந்த மனிதனிடம், இந்த பாத்திரத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டாள். அந்த மனிதன் விரக்தியுடன், இந்த பாத்திரம் எப்போதுமே மிகவும் சுவையான பாயாசத்தால் நிரம்பியிருக்கும் என்றான். வயதான பெண்மணி ஆச்சரியத்துடன், இதில் பாயாசம் இருக்கிறதா? அப்படியானால் நீங்கள் ஏன் வயிறார சாப்பிடவில்லை என்று கேட்டாள். ஒரு மனிதன் அழுது கொண்டே சொல்ல ஆரம்பித்தான், எப்படி சாப்பிடுவது? இந்த பாத்திரம் 100 அடி உயரத்தில் உள்ளது. எங்களால் யாரும் அந்த பாத்திரத்தை அடைய முடியவில்லை என்று கூறினான். இதை கேட்டதும் வயதான பெண்மணிக்கு அவர்கள் மீது பரிதாபம் ஏற்பட்டது. பாவம், பாயாச பாத்திரம் இருந்தும் பசியால் வாடுகிறார்கள். ஒருவேளை இறைவன் அவர்களுக்கு இந்த தண்டனையைத்தான் கொடுத்திருப்பான் என்று நினைத்தாள். இப்போது யமதர்மன் அந்த வயதான பெண்ணிடம், சரி, நமக்கு நேரமாகிறது, போகலாம் என்றார். இருவரும் புறப்பட்டனர். சிறிது தூரம் சென்றதும் சொர்க்கம் வந்தது. அங்கே வயதான பெண்மணிக்கு அனைவரும் சிரிக்கும் மற்றும் கலகலக்கும் சத்தம் கேட்டது. எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியாக தோன்றினர். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை கண்டதும் வயதான பெண்மணிக்கும் மிகவும் மகிழ்ச்சியானது. மணி 2:29 ஆகிவிட்டது. ஆனால் அங்கே சொர்க்கத்திலும் வயதான அந்த பெண்ணின் கண்கள் நரகத்தில் இருந்ததைப் போலவே அதே இனிப்பான உயரமான பாத்திரத்தின் மீது விழுந்தன.
அதன் மீது அதே கரண்டி வைக்கப்பட்டிருந்தது. இவர்களில் ஒருவன், நாங்கள் அனைவரும் இந்த பாத்திரத்தில் இருந்து வயிறு நிறைய கீர் சாப்பிடுகிறோம் என்றான். அந்த பெண், ஆனால் எப்படி? பாத்திரம் மிகவும் உயரமாக இருக்கிறதே என்று கேட்டாள். அதற்கு அந்த நபர், அதனால் என்ன? பாத்திரம் உயரமாக இருந்தாலும் இங்கே எத்தனை மரங்கள் இருக்கின்றன. நாங்கள் இந்த மரங்களின் கட்டைகளை வெட்டி ஒரு பெரிய ஏணியை உருவாக்கினோம். அந்த மர ஏணியின் உதவியுடன் நாங்கள் பாத்திரத்தை அடைகிறோம். நாங்கள் அனைவரும் சேர்ந்து கீரின் சுவையை அனுபவிக்கிறோம் என்றான். அந்த வயதான பெண் யமதர்மராஜனை பார்த்தாள். யமதர்மராஜா புன்னகைத்து, கடவுள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் மனிதர்களின் கைகளில் ஒப்படைத்துள்ளார். நீங்கள் விரும்பினால் உங்களுக்காக நரகத்தை உருவாக்கலாம் அல்லது உங்களுக்காக சொர்க்கத்தை உருவாக்கலாம். கடவுள் அனைவரையும் ஒரே மாதிரியான சூழ்நிலைகள் வைத்துள்ளார். அவருக்கு அவரது குழந்தைகள் அனைவரும் சமம். அவர் யாரிடமும் பாகுபாடு காட்டுவதில்லை. அங்கு நரகத்திலும் மரங்களும் செடிகளும் இருக்கின்றன. ஆனால் அங்குள்ள மக்கள் சோம்பேறிகள். அவர்களுக்கு எல்லாம் கையில் வேண்டும். எந்த உழைப்பும் செய்ய விரும்பவில்லை. அதனால்தான் அவர்கள் பசியால் வாடுகிறார்கள். ஏனென்றால் இதுதான் கடவுள் உருவாக்கிய இந்த உலகின் விதி. யார் கர்மா செய்கிறாரோ, உழைக்கிறாரோ அவருக்குத்தான் இனிமையான பலன் கிடைக்கும். சொர்க்கத்தின் கனவுகளை விட்டுவிட்டு நரகத்தின் கதவை திறந்து விடுங்கள். உங்கள் காரணமாக யாருடைய மனதும் புண்படக்கூடாது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். மற்ற அனைத்தையும் இயற்கையிடம் விட்டுவிடுங்கள். அதுவே உங்களை நல்ல வழியில் நடத்தும். சிந்தித்து செயல்படுவோம். நன்றி.